வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வருங்க. இப்போ வந்து அந்த காலத்தில் உள்ள ஒரு பழமொழிக்கு ஏற்ப பேச போகிறேன். தாயும் தாரமும் ஒன்றும்பாங்க. ஏன்னா தாய்க்கு அப்புறம் தாய் வந்து ஒரு 60 வயசு 70 வயசுக்கெல்லாம் இறந்துடுறாங்களா, அதுக்குள்ளே தாரத்தை அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா, அந்த தாரமாகப்பட்ட பொஞ்சாதி வந்து தாய் மாதிரி கவனிப்பா அப்படிங்கிறதுனால தாய்க்கு அப்புறம் தாரம் வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது அந்த காலத்தில் தாங்க பயன்பட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாருமே விவசாயிங்க. எல்லாரும் பெரிய, அதாவது நிறைய சொத்து பற்று இருக்கிறவங்க, நிறைய நிலம் நிச்சி இருக்கிறவங்க பெரிய பண்ணைம்பாங்க. கொஞ்சமாக நிலம் இருக்கிறவங்க விவசாயிம்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அதனால பாகுபாடு இல்லாத போய் பொண்ணு வீட்டில் பொண்ணு கேட்டு இவங்களே போய் மாப்பிள்ளைய வந்து பிடிச்சிருக்கான்னே பொண்ணு கேட்க மாட்டாங்க. அந்த சம்பிரதாயம்லாம் வேடிக்கையாக இருக்கும். பொண்ணு பார்க்க மட்டும்தான் போவாங்க. பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கருப்பாக இருப்பார், மாப்பிள்ளை நல்லா இருக்காரான்னு வந்து பொண்ணுக்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரை பவுனு ஒரு பவுனு செயினோ அல்லது ஒரு தோடோ போட்டு உறுதி பண்ணிட்டு வந்துடுவாங்க. உறுதி பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் சொல்கிறது எப்போன்னா ஒரு 60-70 வயசு எங்கள் அம்மா காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். 60-70 வருஷத்து வரலாறு இது வந்துங்க. அப்போல்லாம் அப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஊர்லேயும் எல்லா கிராமத்துலேயும் எல்லா இதுலேயும் வந்து தமிழ்நாட்டில் எல்லாம் விவசாயந்தாங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக விவசாயமே போயிடுச்சு. விவசாயம் எங்கள் அப்பாவும் விவசாயம்தான், மளிகை கடை வச்சுருந்தாங்க. வந்து அப்போ தான் எங்கள் அம்மாவை வந்து 7 கல் தோடு போட்டு அரை பவுன் தோடை போட்டு நிச்சயம் உறுதி பண்ணிக்கிறது. பொண்ணை வெளியில் எங்கேயும் பேசிடாதீங்க, நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் உறுதி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு தோடு போட்டு போனாங்கன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் 6 மாதம் கழித்து வந்து நிச்சயதார்த்தம். ஏஜி அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே தாவணி போட்டுருவாங்க. தாவணி போட்டதுமே உறுதி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஏஜி அட்டன் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா உறுதி நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 14 வயசுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போய் எங்கள் அம்மா 16 வயசுக்கெல்லாம் எங்கள் அக்காவெல்லாம் பிறந்துடுச்சு அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க கதை. அதெல்லாம் எனக்கு புரியவே புரியாது. இப்போ தான் யோசித்து பார்க்குறேன் எல்லாத்தையுமே. அந்த மாதிரி அந்த காலத்துலலாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. உறவு முறையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தாய் மாமன் ஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு தான் பொண்ணு கொடுப்பாங்க. தாய் மாமா இருந்தால் அதை விட்டுட்டு வெளியில் போக மாட்டாங்க. இதேமாரி ஜாதகத்தை தூக்கிட்டு அலைய மாட்டாங்க. ஜாதகம் ரொம்ப பார்க்க மாட்டாங்க.
அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. 3 நேரமும் சாதம் சாப்பிட்டாங்க. சாப்பாடுங்கிறது 3 நேரமும் சாப்பிடுவாங்க. வியாதியே கிடையாதாம். வியாதியே அந்த காலத்தில் கிடையாதாம். அப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் சுகர் அப்படிங்கிற ஒரு வியாதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. நீரிழிவு நோய் யாரோ ஒரு ஊரில் ஒருத்தருக்கு தான் இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் எல்லாருக்கும் இருக்குது, ஒருத்தருக்கு மட்டும் தான் இல்லாமல் இருக்குது. பசங்களை தவிர எல்லாருக்குமே நீரிழிவு நோய் இருக்குது, சர்க்கரை வியாதி. இப்போ இந்த காலத்தில் கேட்டிங்கன்னா தாய்க்கு அப்புறம் தாரம் நோ. அப்போ என்ன பண்ணாங்க, 80 வயசு வரைக்குமே 90 வயசு வரைக்குமே அந்த காலத்தில் பாட்டிங்கள்லாம் இருப்பாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா பாட்டி அவங்களாமே வெள்ளை புடவை ஆச்சுன்னு சொல்லுவோம். வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு எங்கள் அம்மாவோட அம்மாவோட அம்மாலாம் இருந்தது எனக்கே ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் நான் வந்து ஒரு 5 வயசு குழந்தையா இருந்தேன். தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு கையில் ஒன்றும் கிடையாது, காதுலேயும் ஒன்றும் கிடையாது, மூக்குலேயும் எதுவுமே போட மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க விதவை ஆயிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆப்போசிட்டாக இருக்குது, காலமே ஆப்போசிட்டில் இருக்குங்க. இப்போ என்ன, தாய்க்கு பின் தாரம்லாம் கிடையவே கிடையாது. தாய் இருக்கும்போதே தாரம் போயிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத போயிடுது. இப்போ வந்து புருஷனை பொண்டாட்டி ஈகோ நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில். அப்போல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்க. நாத்தனார் வந்தாங்கன்னா அவங்கள விருந்தாளி மாதிரி உபசரித்து போகும்போது அவங்களுக்கு வீட்டில் வந்து விருந்தாளி மாதிரி நடத்தாமல் தான் வீட்டுக்கு பிறந்த பொண்ணு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு புடவையோ இல்லை ஜாக்கெட் பிட்டோ வச்சு கை நிறைய எவ்வளோ காசு கொடுக்கணுமோ கொடுத்து நிம்மதியாக சந்தோஷமாக அனுப்புவாங்க. அப்போ அதுமாரி பிறந்த பொண்ணு சந்தோஷமாக போனால் வீட்டில் உள்ள அண்ணா அண்ணன் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்குங்கிறது ஐதீகம். அப்படிலாம் செய்வாங்களாம். இப்போல்லாம் பிறந்த பொண்ணு வேறு, பையன் வேறு, எத்தனை இருக்காங்களோ அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க அண்டர்ஸ்டாண்டிங் போய் தனித்தனியாக இருக்காங்க. காலமே மாறி போச்சுங்க. ஏற்கனவே இருந்த மாதிரியே இப்போ இருக்கணும் யாருமே நினைக்காதீங்க. தாய்க்கு பின் தாரம்ங்கிறது அந்த காலத்து பழமொழி, இப்போ யூஸே கிடையாது. அது தாய் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணை சில இடத்துல நல்லா வச்சுக்கிறாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு அந்த மருமகளை வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி டீல் பண்ணுறது, அதை செய்யலை இதை செய்யலை. முக்கால்வாசி மோஸ்ட்லி வேலைக்கு போயிடுறாங்க, அவங்க தனியாக இருக்காங்க. 10 நாள் பொங்கல் தீபாவளி ஃபெஸ்டிவல் டயத்தில் மட்டும் ஊருக்கு வராங்க, சந்தோஷமாக போகுது போயிடுறாங்க. இந்த வீட்டிலே இருக்கிற மருமகளை பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள் பிரச்சனை இருந்தபடியே இருக்குங்க. எந்த மாமியாரும் மருமகளை அனுசரித்து போகிறதில்ல, எந்த மருமகளும் மாமியாரை அனுசரித்து போகிறதில்ல. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இதில் ரொம்ப முத்தி போச்சுன்னா புருஷனும் தான் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட வம்பளத்தான்னா என்ன பண்ணுவா? அவள் ஒண்டி என்ன பண்ணுவா? வெளி ஊர்லேருந்து வந்து ஒரு பழக்கமே இல்லாத குடும்பத்தில் மாமியார் அட்ஜஸ்ட் பண்ணி, மாமனார் அட்ஜஸ்ட் பண்ணி, நாத்தனார் அட்ஜஸ்ட் பண்ணி, எல்லாருடைய தேவைகளையும் புரிஞ்சு அவள் எல்லாம் செய்யணும்னு அவளுக்கு தலையெழுத்து கிடையாது. அவங்க வந்து உள்ள அன்போடு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களும் அந்த மாதிரி நடந்துப்பாங்க. அந்த புரிதல் இல்லாமல், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நிறைய குடும்பத்தில் பிரச்சனை பிரச்சனைன்னு வந்து கோர்ட்டு வரைக்கும் போய் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால பிரிஞ்சிடுறாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து குடும்பத்தில் பிரிஞ்சிடுறாங்க. இப்போ வந்து நடக்கிறது ஃபுல்லாகவே கல்யாணம் லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ் 2 வருஷம் 3 வருஷம் ஒரு குழந்தை வந்துடுது. குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு தனியாக தான் வாழுறா. ஏன்னு கேட்டால் எங்கள் 2 பேருக்குள்ளே ஒத்து வரலை, நிறைய பிரச்சனைகள், நிறைய பொய் சொல்கிறாரு, என்கிட்டேருந்து எல்லாத்தையும் மறைக்கிறாரு, முன்னாடியே அவருக்கு கல்யாணம் ஆகியிருந்திருக்கு, அது தெரியாமல் நான் வாக்கப்பட்டுட்டேன்னு பயங்கரமாக ப்ராப்ளங்க. அதனால் தாயும் தாரமும் ஒன்றுங்கிறது இந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் இருந்திருக்கு, இந்த காலத்தில் கிடையாது. பழமொழியே மாற்றுற அளவுக்கு உலகம் மாறிட்டு போகுதுங்க. அதுதாங்க இப்போ உள்ள நடந்துகிட்ருக்கு. வாழ்க்கைங்கிறது வாழத்தான், கொஞ்ச காலம்தான் வாழப்போகிறோம். சந்தோஷமாக வாழுங்க, பிரச்சனை இல்லாமல் வாழுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.